சமையல் கத்திரிக்காய் கூட்டு, வழக்கம் போல் பருப்பு ரசம், வழக்கம் போல் பருப்பு ரசம், கொத்தவரங்காய் தேங்காய் போட்ட கறி. யாராவது இப்போ தான் புதுசாக என்னுடைய சேனல் பார்க்குறேன் அப்படின்னா small letters A R K Vasanthi creators அப்படின்னு போட்டேன்னா ஒரு பெல் காட்டும். அதை பெல்லை டச் பண்ணேன்னா ஆல் அப்படின்னு ஒரு பெல் காட்டும். அதை டச் பண்ணால் என்னோடய வீடியோ நான் சப்ஸ்கிரைப் ஆகிடும். உடனே நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். Hi friends, welcome to A R K Vasanthi creators. வந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். கத்திரிக்காய் பொரிச்சு கூட்டு தான் பண்ணுறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பத்து கிராம் இருக்கும். நான் வந்து இது எடுத்துகிட்டு இருக்கேன், பாசிப்பருப்பு அலம்பிட்டு போட்டுன்னு இருக்கேன். தண்ணி விட்டு அலம்பிட்டு போட்டுட்ருக்கேன். கத்திரிக்காய் வந்து ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். கத்திரிக்காயும் பாசிப்பருப்பு போட்டு புளி விடாத புளி விடாத தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் அரைச்சி விட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இது எங்கள் பாட்டியெல்லாம் இப்படி தான் பண்ணுவாள். அதிகம் புளி விட மாட்டா, புளியெல்லாம் அதிகம் விட்டுக்க மாட்டா. இது நான் குக்கர்லேயே வச்சு நல்லா வெந்துடும், அதனால தான். இது பாருங்கள், கூட்டுக்கு அரைச்சின்னு வந்துட்டேன். கத்திரிக்காய் கூட்டுக்கு தேங்காய் ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காயும் மூணு பச்சை மிளகாயும் ஜீரகம் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் வச்சு அரைச்சின்னு வந்திருக்கேன். மிக்சி அளவி தண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணி பாருங்க. நீங்கள் இதனால் வரைக்கும் பண்ணலேன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கத்திரிக்காய் கூட்டு சூப்பராக இருக்கும், புளியே விடாத. நிறையா பேர் புளி விட்டு அரைச்சி புளி விட்டு அரைச்சி விடுவா கத்திரிக்காய் கூட்டுக்கு. இல்லைன்னா சாம்பாருக்கு மே வெந்தயம் வைப்போம். இதுக்கு வந்து வெந்தயத்தை கட் பண்ணிட்டு உளுத்தம்பருப்பு வச்சு இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். தக்காளி பழம் ஒன்று நறுக்கியிருக்கேன், அதையும் போட்டுன்றேன். ஒரு ஐம்பது கிராம் பக்கம் பாசிப்பருப்பு எடுத்து அலம்பிண்டு ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் அதை நறுக்கி குக்கரில் வச்சு வச்சுட்டேன். நல்லா வெந்துருத்து.
இதை பாருங்கள், நல்லா வெந்துருத்து. நான் அப்படி தான் குக்கரில் வச்சு போட்டுருவேன். ஏன்னா தனித்தனியாக வேகிறதுனா லேட்டாகும், தீஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுடுவேன். உப்பு மஞ்சப்பொடி போட்டுருக்கேன். கூட்டுக்கு தேவையான உப்பு போட்டுன்ட்டேன். இது சேர்ந்து கொதிக்கிட்டு அப்போ தான் அதில் உப்பெல்லாம் இறங்கும். இதெல்லாம் எங்கள் பாட்டியோட சமையல் தான். எங்கள் பாட்டிக்கு அதிகம் புளிப்பு பிடிக்காதனால புளி அதிகம் விட மாட்டா. இதுக்கு தேங்காய் தான் தாளித்து கொட்டணும், பொரிச்சு கூட்டுக்கலாம், அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஹலோ சுரேஷ், ஐடியா கிட்டத்தட்ட முப்பது வருஷமா அந்த இந்த ஃபீல்டில் இருக்கீங்க இதுதானே? இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு சிறு மாற்றம் நான் பண்ணவங்க, அந்த சிறு மாற்றம் பண்ணதுனால நான் லைஃப்ல கொஞ்சம் சேஞ்சஸ் சொல்ல வந்தேன். ஆ?
ஒரு சேஞ்சஸ் நம்ம வரலாம்ல. இப்போ வந்து நீ நம்மளோட டிகிரியே ப்ளஸ் டூவா? ப்ளஸ் டூ. எனக்கு வந்து உங்களுடைய Aadhaar card, PAN card, plus two mark sheet, bank bank proof, mail I D, இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க. நான் ஒரு ரூபாய் சேலரி ஏற்றுக்கொள்ள சேலரி ஏற்றுக்கொள்ள எனக்கு இதெல்லாம் எதுவுமே நீங்க நீங்க பேப்பர் அனுப்ப வேண்டாம்.
கருவேப்பிலை ஒரு ஆர்க் போட்டுக்கலாம்.
எல்லாமே ஒன்லி வாட்ஸ்அப். இது எல்லாமே எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. நான் சொல்றதை நீங்க கரெக்டாக கொடுத்தாங்கன்னா சப்போர்ட்டுக்கு அங்கே ஆள் இருக்கு. நீங்க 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 என்ன பண்ண, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும் அப்பியர் ஆகும்.
கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன்.
ஒரு நம்ம கந்தம்பட்டி பைபாஸ் சொல்லிட்டு அசம்பிளி அசம்பிளி காலேஜ் இருக்குல்ல, அங்க வந்து ஒரு எக்ஸாம் வரும். அந்த எக்ஸாம் மட்டும் அட்டன் பண்ணுங்க. ஒரு பதினஞ்சு மார்க் எடுத்தா போதும், பாஸ். அதன் மூலம் issuing the licence issuing the licence H D F C life insurance இருக்குல்ல, அதை தான் சொல்றேன். இதை வந்து நம்ம இப்போ அது அது மேக்ஸ் லைஃபே இல்லை இல்லை உங்களுக்கு தெரியுமா?
இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கூட்டாக எடுத்து பாருங்க, பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணலேன்னா ரொம்ப நல்லா இருக்கும் கூட்டு.
ஹெச்டிஎஃப்சியோட ஹெச்டிஎஃப்சியோட நான் நான் சொல்ற விஷயம் வந்து சேனல் பார்ட்னர் சிஸ்டத்துல சொல்றேன். அருமையான பெனிஃபிட் இருக்கு. ஆறு வகையான இன்கம் இருக்கு சார். மந்த்லி சேலரி, அப்புறம் பாலிசி பாலிசி கமிஷன்ஸ், அப்புறம் ஒவ்வொரு பாலிசி லாகின் பண்ணா இத்தனை பாலிசி லாகின் மந்த்லி இத்தனை பாலிசி லாகின் பண்ணா ஒவ்வொரு பாலிசி தனித்தனி இன்கம் ஒரு இன்கம் இருக்கு. பாலிசி லாகின் பண்றதுக்கு நம்ம அதை நீங்க செய்ய வேண்டாம். H D F C life insurance
தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். அதில் பச்சையாக கொஞ்சம் விட்டுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
பண்ணி
தாளிச்சு கொட்டுறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் விட்டுக்கிறேன். எப்போதும் பொரிச்சு கூட்டுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தாளிச்சு பொரிச்சு கூட்டு மோர் குழம்புக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் தாளிச்சு கொட்டினா தான் நல்லாயிருக்கும்.
நீ மேக்ஸ் லைஃப்ல அட்லீஸ்ட்
அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன்.
சரி, ரைட், ஓகே.
அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். அதுக்கு த ரொம்ப நல்லா இருக்கும் இதுக்கு தாளிச்சு கொட்டுறதுக்கு. இதில் விட்டுன்றலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு.
ஆ, பை.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.